மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து ஸ்ட்ரெச் வந்து பார்க்க போறோம். Hamstring stretch, calf muscle stretch வந்துடும். அதே மாதிரி வந்து இப்போ நம்ம மார்பு பகுதியுமே சேர்த்து விரிக்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரெச் எல்லாமே கலந்த மாதிரி வந்து வரும். எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நம்ம முதுகு தண்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்ம மார்பை வந்து நல்லாவே இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி பெண்ட் பண்ணும் போது நம்ம மார்பு விரிஞ்சிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம முதுகு தண்டுக்குமே வந்து நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து கிடைச்சிரும். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து அஸ்வ சஞ்சலாசனா, சூரிய நமஸ்காரம்ல பண்ணக்கூடிய அஸ்வ சஞ்சலாசனா. அந்த போஸ்ட் எப்படி பண்ணணும்னா, வஜ்ராசனத்துல இருந்து ஒரு காலை முன்னாடி வச்சுட்டு ரெண்டு கையுமே இப்படி வைப்போம். இந்த கால் பின் கால் வந்து இருந்து வைப்போம். இதுதான் வந்து அஸ்வ சஞ்சலாசனா. சூரிய நமஸ்காரம்ல நாலாவது வந்து ஸ்டெப். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ண போறோம். கால் வந்து இவ்வளோ பெண்ட் பண்ண தேவையில்லை. இப்போ காலை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்துடும் வச்சுட்டு இப்படி நேராக நிற்க போகிறோம். நின்றுட்டு ரெண்டு கையுமே வந்து தலைக்கு பின்னாடி வந்து கைகளை வந்து அப்படியே கோக்க போகிறோம். கோத்துட்டு நம்மளோட இந்த இடுப்பு பகுதியை முன்னோக்கி கொண்டு போயிட்டு நல்லாவே அப்படி விரிவு மார்பு நல்லா விரிச்சிட்டு அப்படியே வந்து நல்லா பேக் பெண்ட் மாதிரி பண்ணணும். பண்ணிட்டு உடனே வந்து நம்ம ஃபார்வர்ட் பெண்ட் வந்து பண்ணுவோம். பார்க்கலாம். கைகள் கொண்டு போயிட்டு பின்னாடி வந்து கைகள் கோத்து வச்சுக்கலாம். நல்லா வந்து இந்த எல்போ நல்லா அப்படி ஓப்பன் பண்ணும். எல்போ நம்ம ஓப்பன் பண்ண பண்ணாதான் நம்ம செஸ்ட் வந்து நல்லாவே ஓப்பன் ஆகும். இதுல இருந்து அப்படியே வந்து முன்னோக்கி இந்த இடுப்பு பகுதியை முன்னோக்கி இப்படி கொண்டு போயிட்டு நல்லா அப்படி வளைஞ்சி தலையை பின்னோக்கி கொண்டு போகும். மறுபடியும் அப்படியே வந்து முன்னோக்கி குனியும். தளர்த்திக்கலாம்.
எப்பயுமே வந்து ஒரு பேக் பெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பா ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ற மாதிரியே இருக்கும். இல்லைன்னா இந்த இடுப்பு பகுதி வந்து வலிக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால இப்போ ஆல்டர்னேட்டிவ் இப்போ எப்படி வந்து நம்ம ஒரு ஆசனா பண்ணும்போது வலது பக்கம் செஞ்சுட்டோம்னா இடது பக்கம் செய்கிறோம். அதே மாதிரி ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும்போது ஒரு பேக் பெண்ட் பண்ணுவோம், பேக் பெண்ட் பண்ணும்போது ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்ட்ரெச்சில் பண்ணும்போது நம்ம முன்னோக்கி போகும்போது அந்த கால் வந்து நேராக்க முடியல, முட்டியை நேராக்க முடியலனாலும் பரவாயில்ல, காலை வந்து நம்ம முன்னோக்கி மட்டும் போனால் மட்டும் போதும். இப்போ அது அப்படியே வந்து இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை வந்து முன்னோக்கி வச்சுட்டு ரெண்டு கைகளுமே தலைக்கு பின்னாடி வந்து கோத்துக்கலாம். இப்போ இது இன்னொரு கால் வந்து இந்த டோ ஃப்ளாட்டனாக வச்சிருந்தோம்னா நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் மிஸ் ஆகும். ஸோ அதனால டோ வந்து இந்த மாதிரி டக் பண்ணிக்கலாம். கை இப்படி வச்சுட்டு நம்ம இடுப்பு பகுதியை முன்னோக்கி கொண்டு போயிட்டு நல்லா வளைஞ்சி மாறு பகுதியை விரிச்சு பின்னோக்கி பார்க்கணும். வரும்போது இந்த காலை நேராக்க முடியல, பேலன்ஸ் கிடைக்கலன்னா பரவாயில்ல, இப்படியே கூட நம்ம குனிஞ்சிக்கலாம். இந்த கால் இப்படியே கூட வச்சுட்டும் பண்ணிக்கலாம். இப்படி இல்லை கரெக்டாக வருதுங்கிற மாதிரி இருந்தால் இப்படியும் பண்ணலாம். தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ்லாம் செஞ்சுட்டு உடனே வந்து பாலாசனால வந்து, அதாவது இப்போ நம்ம பண்ணோம் இல்லையா, முன்னோக்கி இது பண்ணோம் இல்லையா, அது வந்து இந்த பாலாசனால கண்டிப்பாக வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணும். ஏன்னா இப்போ பண்ணும்போது வந்து எப்பயுமே வந்து நம்ம கைகள், கால்கள், முதுகு எல்லாமே வந்து வலிக்கும். ஸோ அதனால இதில் வந்து படுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இதில் படுத்து நமக்கு ரிலாக்ஸேஷன் வரலைன்னா நம்மளோட சாந்தி ஆசனா வந்து அப்படியே படுத்தலாம். படுத்து கை காலை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம அடுத்த ஸ்ட்ரெச்சுக்கு வந்து போகலாம். ஏன்னா தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்தோம்னா நம்ம பாடி வந்து ரொம்பவே வந்து அக்செப்ட் பண்ணிக்காது. ஸோ உடனே உடனே நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு அப்புறம் அடுத்தடுத்து வந்து நம்ம அப்படியே கூட்டிட்டு எடுத்துட்டு போகலாம். அதே டைம்ல வந்து நம்ம மூச்சுமே வந்து உடனே வந்து இப்போ ரிலாக்ஸேஷன் பண்ணும் போதே நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளே எடுத்துட்டு வெளியில விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் இன்ஸ்டன்ட்டாக வந்து நம்ம பாடிக்கு வந்து ரிலீஃப் கிடைச்சிரும். ஸோ இந்த பயிற்சி முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள் இல்லையா? ஸோ டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்குறோம். அதுலயும் 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்ல நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ ஃபியூச்சரில் பேசுகிறத எப்படி பேசலாங்கிறது அதுலேயுமே நம்ம அஃபர்மேட்டிவ்ஸோட பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் அஃபர்மேட்டிவ்ஸோட பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்க போகிறோம்? Interrogative affirmations. So இன்ட்ராகேட்டிவ்ங்கிறது ஒரு கேள்வியாக எப்படி கேட்கலாம், இல்லை கேள்வியாக அவங்க பண்ணியிருப்பாங்களா செய்திருப்பாங்களான்னு ஒரு கேள்விக்குறிகளோட வைக்கிறதுக்கு எப்படி பண்ணலாங்கிறது தான். ஸோ இந்த எல்லாத்தையும் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் வேணும்னா ஆக்ஷன் அப்படிங்கிறவங்க ரொம்ப வேணும். ஆக்ஷன் வார்த்தையை வச்சு தான் நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் அந்த வாக்கியத்தை அமைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சென்டென்ஸ் நீங்கள் அமைக்கிறீங்க அப்படின்னா ஆக்ஷன் உங்களுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிட்டாங்கன்னா அமைக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்பை நம்ம ஆக்ஷனை எங்கே எப்படி பயன்படுத்தலாம், என்ன ரூல்ல பயன்படுத்தலாம்னு சொல்லி தருவாங்க. நம்ம பார்க்க போகிற ரூல் வந்து future perfect tense. So future perfect டென்ஸ்ல interrogative question தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ வேர்ப் ஃபார்ம் அப்படின்னு வரும்போது V1, V2, V3, present, past, past participle. So இங்கே என்ன எடுக்கிறோம்னா த்ரோ. இது த்ரோ அப்படிங்கிறது வந்து எரி அப்படிங்கிறது தூக்கி போடுறது, த்ரோ அப்படிங்கிறது இல்லையா? ஸோ எரி அப்படிங்கிறது இதே வந்து த்ரீ எரியப்பட்ட, த்ரோன் V3 வரும்போது அது எரியுங்கள். அப்போ த்ரோ, த்ரீயூ, த்ரோன் அப்படிங்கிறது தான் தூக்கி போடுறது. ஸோ அந்த வேர்ப் ஃபார்ம் எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். Subject I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸில் இருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து ஆப்வியஸாக ரூல் எழுதுனா நமக்கு சென்டென்ஸ் கரெக்டாக ஃப்ரேம் ஆகிடும் இல்லையா? ஸோ அப்போ will future அப்படிங்கிறதுனால will or shall plus subject, பர்ஃபெக்ட்னால have, then as well கண்டிப்பாக ஆக்ஷன் வேணும் இல்லையா? So V3 which is indicate past participle. Sentence extend பண்ணால் பண்ணலாம், but which will ends with question mark since it's a interrogative. So rule ready இல்லையா? இப்போ சென்டென்ஸ் எழுதணும் போது will or shall anything can be used. So அப்போ will they have, so will they have V3 வந்து thrown, will they have thrown a ball? So அப்போ throw they அப்படிங்கும்போது group of people இல்லையா? So will they have thrown a ball அப்படின்னா பந்தை அவர்கள் thrown இல்லையா?
எறிந்திருப்பார்களா அப்படிங்கிறதான். So will they have thrown a ball அப்படிங்கிறது இன்ட்ரோகேட்டிவ். இதே நீங்கள் பாசிட்டிவ்ல எழுதுறீங்கன்னா they will have thrown a ball. So எறிந்திருப்பார்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின், அதுக்கு ஆன்சர் த்ரோன் அ பால். இதே நீங்கள் நெகட்டிவ்ல எழுதும் போது அதாவது எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க, பண்ணியிருக்க மாட்டாங்க. They will not have thrown, அவங்க எறிந்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது they will not have thrown. So thrown அப்படிங்கிறது அங்கே ஆக்ஷன் ஓவர் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த ஆக்ஷன் ஃபுல்ஃபில் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நான் பாலுங்கிறதுனால பால் இண்டிகேட் பண்ணுறேன், நீங்கள் என்ன இண்டிகேட் பண்ணுமோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்மாக நம்ம த்ரோ, த்ரூ, த்ரோன் அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். எப்படி தூக்கி போடுறத வந்து பேசலான்றதை. ஸோ இந்த ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு நீங்களுமே ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருமே 5 ரூபா 10 ரூபா அப்படின்னு சொல்லி நிறையா சிப்ஸ் பேக்கெட்ஸ் வாங்குறோம் இல்லையா? அந்த சிப்ஸ் பேக்கெட்டை திறந்து பார்த்தா என்னப்பா வெறும் காற்று தான் இருக்கு, உள்ள ஒரு 4-5 சிப்ஸ் தான் வச்சிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்போம். ஆனா அது ஒரு பெரிய ரீசனுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா சரி கொஞ்சம் அதிகமாக வைக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சாலும் அது கம்பெனியோடைய கைட்லைன்ஸ் அப்படிப்பா அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதனால் ஃபுல்லாக காற்று நிறச்சி நாலே நாலு சிப்ஸை மட்டும் வச்சுருக்காங்க, அதுக்கு குட்டி குட்டி பேக்கெட்டில் விட வேண்டியதானே அப்படின்னு சொன்னால் இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. 5 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பேக்கெட்டா அப்படின்னு சொல்லி அந்த சைஸை மட்டுமே தான் பார்த்து நம்ம வாங்குவோமே தவிர உள்ளே இருக்கக்கூடிய சிப்ஸை பெருசாக யாருமே என்றதில்லை. அது திறந்து பார்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். ஆனால் அடுத்த தடவையும் அதே சிப்ஸை வாங்குறதுக்கு நம்ம யோசிக்க மாட்டோம், ஈஸியாக வாங்கிடுவோம்னு வச்சுக்கோங்க. முன்னாடி காமெடி, கேலி, கிண்டல் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதை பற்றி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உண்மையிலேயே இது எதனால் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா நிஜமாவே ஒரு சிப்ஸ் கம்பெனிலேருந்து மேனுஃபேக்சர் பண்ணதுக்கு அப்புறமா all over the world, all over the Tamil Nadu, India அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு அந்த சிப்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து போகும் இல்லையா? அப்படி போகும்போது அந்த சிப்ஸ் எல்லாம் உடஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக உள்ள ஹேர் ஃபில் பண்ணுவாங்க. அந்த ஹேரே பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனாக இருக்காது. ஏன்னா அந்த சிப்ஸில் இருக்கக்கூடிய ஆயில் ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே அது சிக்கு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த சிக்கு வாடை வருது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப சுலபமாக நமத்தும் போயிடும். அதனாலேயே ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபுட் எல்லாத்தையும் ரொம்ப அப்படியே வச்சுக்கிற மாதிரியான ஒரு ஏர் என்னப்பா இருக்குது அப்படின்னு பார்த்தா நைட்ரஜன் கேஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நைட்ரஜனை அதில் ஃபில் பண்ணாங்க. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பேக்கெட்லேயுமே நைட்ரஜன் ஃபில்லாக தான் இருக்கும். இதனால நம்ம சாப்பிட்றோமே ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இது ஆக்சுவலாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக லைசன்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா தான் அது நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் அது கன்சியூமருக்கே வர ஆரம்பிக்கும். அதனால் அது நைட்ரஜன் ஃபில்லாக தான் கொடுப்பாங்க. நிறைய இடங்கள்ல தூக்கி போடுறது மாற்றுறது அப்படிலாம் இருக்கும். பாக்ஸஸ் எல்லாம் நிறைய இடங்கள்ல உருண்டு போகும். அப்படியே அந்த சிப்ஸ் உடையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அதில் நைட்ரஜனையே ஃபில் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப சீக்கிரமாக நமத்து போகாமல் எப்போவுமே கிறிஸ்பியாக இருக்கும் அதோடைய எக்ஸ்பைரி டேட் வரைக்கும். ரயில் தண்டவாளத்தெல்லாம் நம்ம ஜல்லி இல்லாமல் பார்க்கவே முடியாது. சின்ன சின்ன கல்லுகள் ஜல்லி எல்லாம் போட்டிருப்பாங்க. சரி, எதுக்காக அந்த ஜல்லி போடுறாங்க, அந்த ஜல்லி அப்படியே நீக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ட்ரெயின் ஓடுறதே கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன கற்கள் தான், ஆனால் அந்த கல் எல்லாமே அந்த ட்ரெயின் ஓடுறதுக்கு பெரிய உறுதுணையாக நிற்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த ரயில்ஸ் இருக்கு இல்லையா, தண்டவாளம், அது ஒரு சின்ன தண்டவாளம், அதில் 1000 டன்னான ட்ரெயின் போகுது வருது அப்படின்னா அது அந்த தண்டவாளம் தாங்கணும் இல்லையா? அது எப்படி வெறும் தண்டவாளம் கீழே இருக்கக்கூடிய சிமெண்ட் பிளாக்கு அது கீழே இருக்கக்கூடிய மண் அதை தாங்கும்? அதனால இந்த ஜல்லி அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. என்ன ஆகும்னா அந்த தண்டவாளம் வெறும் மண்ணு மேலே இருந்துச்சு அப்படின்னா அந்த ட்ரெயின் போகிற வேகத்துக்கும் வெயிட்டுக்கும் தண்டவாளம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள புதைய ஆரம்பிச்சிரும். அப்போது அந்த வெயிட் எல்லாத்தையும் ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சின்ன சின்ன ஜல்லிக்கற்கள் போட ஆரம்பித்தாங்க. இந்த சின்ன சின்ன ஜல்லிக்கற்கள் என்ன பண்ணுதுன்னா வேகத்தையும் அந்த வெயிட்டையும் அப்படியே அந்த ட்ரெயின் பாஸ் ஆகும்போது ஈவனாக எல்லா இடங்கள்லையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கும். அதனால தான் அது அப்படியே அதிருது. அந்த அதிர்வலைகள் எல்லாமே அது ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் ஒன்ஸ் ட்ரெயின் கிராஸ் ஆனதுக்கப்புறமா அது மறுபடியும் சமநிலைக்கே வந்துடும். இதனால வெயிட் ஓவராக கீழே இறங்காது, எல்லாம் மேலேயே முடிச்சிடும். பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒட்டகம் இது என்ன பண்ணுது? அதால் சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியும், தண்ணி இல்லாமல் இருக்க முடியும், தண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் அதோடைய திமிழில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் இப்படின்ற மாதிரிலாம் நம்ம சின்ன வயசில் நிறைய கேட்டிருப்போம். உண்மையிலேயே அந்த ஒட்டகத்தில் திமிழில் தான் தண்ணியை தேக்கி வைக்குதா அப்படின்னு பார்த்தா அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ அந்த திமிழில் என்னதான் இருக்குது அப்படின்னு கேட்டால் அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேட்டாக மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பாடி ஃபுல்லாக தானே ஃபேட் இருக்கும், எதனால திமிழ்லேயே நிறைய ஃபேட் தங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலாக பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த வெயில், அதோடைய உஷ்ணம், வெப்பம் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது எல்லா மிருகங்களை விட கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும் இல்லையா? இப்போ பனியில் இருக்கக்கூடிய பனிக்கரடிக்கு பனிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஃபர் இதெல்லாம் இருக்கும்போது பாலைவனத்தில் அது உயிர் வாழணும் அப்படின்னா அந்த ஒட்டகத்துக்கு தேவையான உயிர் வாழக்கூடிய திறன்கள் தேவை. அந்த திறனில் ஒன்று தான் இந்த திமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த வெப்பம் நேராக அந்த திமிழில் தான் படும். அந்த திமிழ்ல இருந்து பாடி ஃபுல்லாக அந்த ஹீட்டு ஸ்ப்ரெட் ஆகாமல் அங்கேயே தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேட்டாக இருக்குது. சரி, இந்த ஃபேட் என்ன பண்ணும்? ஃபேட் அந்த பாடியில் பெருசாக எங்கேயுமே ஹீட்டு பரவ விடாமல் பார்த்துக்கும். ஏன்னா fat is a bad conductor of heat அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே உடல் அதிகமாக கொழுப்பு இருந்துச்சு அப்படின்னா சூரிய வெப்பம் ஹீட்டெல்லாம் உள்ளே இறங்காது, அந்த கொழுப்பு மொத்தமாக அதை பார்த்துக்கும். அதனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பேட் ஹீட் கண்டக்டராக மட்டுமே ஒர்க் பண்ணதே தவிர்த்து அங்கே கிடையாது. ஆனால் ஒரு நேரத்தில் கிட்டத்தட்ட 100 லிட்டர் தண்ணியை ஒட்டகத்தால் குடிக்க முடியும். ஆனால் அந்த தண்ணி முழுக்க முழுக்க வயிற்றுலையும் அண்ட் அதோடைய பிளட் செல்ஸ்லேயும் போய் ஸ்டோர் ஆகுமே தவிர்த்து திமில்ல கிடையாது. இதனால் 3 வாரம் கூட தண்ணி இல்லாமல் ஒட்டகத்தால் இருக்க முடியும். எப்போ தண்ணி கிடைக்குதோ அப்போ குடிச்சு குடிச்சு ரீஃபில் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கும். சாதாரண பின் அப்படின்றத தாண்டி சேஃப்டி பின் அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப சேஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பெண்கள் சாரி கட்டுறதுக்கு, ட்ரெஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே இந்த சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஆண்களும் அதே மாதிரி தான், ஏதாவது ஒரு விஷயத்தை சீக்கிரமாக குயிக் ஃபிக்ஸ் பண்ணும் அப்படின்னா இந்த சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த சேஃப்டி பின் எப்படி உருவாகியிருக்கும், இந்த சேஃப்டி பின்னுடைய மெக்கானிசமத்தை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சரி, சாதாரணமாக ஒரு வி பின்னை எடுத்து அதில் இதே மாதிரியான டிசைனை பண்ணி நம்ம யூஸ் பண்ணணும்னு நினச்சா அங்கே இது ஒர்க் அவுட் ஆகுமா? இல்லை. ஏன்னா ஒரு 3-4 தடவை பண்ணாலே அது வளைஞ்சிரும், இல்லை உடஞ்சிரும், இப்படி நிறையா நடக்கும். அப்படி எந்த ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது. அப்போ அப்படி ஒரு மெக்கானிசம் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேஃப்டி பின்னையே கண்டுபிடிச்சாங்க. அந்த கிரிப் அப்படின்றது எவ்வளோ இருந்தால், ரொம்ப மேக்ஸிமமாக இருந்தால் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பின்னோடைய கெப்பாசிட்டியை தாண்டி அதோடைய கிரிப் இருக்கும். ஆனால் இது ஒன்றும் வாலண்டியராக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கண்டுபிடிக்கல. 1849ஆம் ஆண்டு வால்ட் ஹண்டர் அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த சேஃப்டி பின்னை கண்டுபிடிச்சாரு. எப்படின்னா $15 அவர் கடன் வாங்கியிருந்திருக்காரு. அந்த கடனை நம்மளால திருப்பி கொடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு பின்னை எடுத்து வளைச்சிக்கிட்டே இருந்திருக்காரு பாருங்க. அப்போ திடீர்னு பார்த்தா இப்படி ஒரு விஷயத்த அவர் கண்டுபிடிச்சிருக்கார். பரவாயில்லையே, நார்மல் ஷேப்பை விட இது கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னா இதை நம்ம பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அதை பிஸ்னஸாக ரெடி பண்ணார். ஆனால் பாருங்க, வெறும் $400 இதோடைய பேட்டன்ட்டை வித்துட்டார். இப்போ உலகம் முழுக்க இந்த சேஃப்டி பின் இல்லாமல் இல்லை. சேஃப்டி பின்னெல்லாம் ஒரு துணியை சுற்றி 50,000 வித்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த சேஃப்டி பின்னுடைய மகத்துவம் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சேஃப்டி பின்னில் கீழே இருக்கக்கூடிய ஒரு வளையம் இருக்குல்ல, அதுதான் டார்ஷன் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த டென்ஷனை கரெக்டாக எடுத்துகிட்டு போய் அந்த இடம் தான் செட்டில் பண்ணுது. அதனால தான் நீங்கள் லாக் பண்ணால் லாக் ஆகும், எடுத்து விட்டால் வெளியே வரும். இப்படி எல்லா விஷயங்களுமே பண்ணுறதுக்கு காரணம் இந்த டார்ஷன் ஸ்ப்ரிங் தான். பின்னை கண்டுபிடிச்சதுனால வால்ட் ஹண்டருக்கு பெரிய ஒரு பேர் அப்படின்றத சொல்கிறத தாண்டி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை, அதாவது டார்ஷன் ஸ்ப்ரிங்கோட கண்டுபிடிச்ச ஒரு பின்னை கொடுத்ததுனாலேயே வால்டர் ஹண்டருக்கு இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பேர் இருக்கு. ஆனால் என்ன, இது இவர் தான் கண்டுபிடிச்சார் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா இவர் தான் $400 பேட்டன்ட்டே வித்துட்டாரு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.